Hi Rayan. Morning. Plate full. அதுதான் பின்னாடி.
No, we're going so fast. We're going up.
Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம லாஸ்ட் vlog-ஓட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, I am so sorry. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹில்டன் ஹோட்டலோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்டேவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி ஃபஸ்ட் டே நைட்டு நாங்கள் அங்கே தூங்கி எழுந்து திருப்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் இது. அது வந்து பார்த்திங்கன்னா பேன் கேக் மிஷின் தான். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ நம்ம அங்கே பிளேட் வச்சுட்டு என்ன நம்பர்னு நம்ம போட்டோன்னா அத்தனை பேன் கேக் வந்து அதில் அழகாக வந்து இது மாதிரி விழும் பேக் ஆகி. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பேன் கேக்குமே பார்த்திங்கன்னா செம சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் பிளேட்டு. ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் டேவும் அதே தான் இருக்கும். அதனால் இங்கே நம்ம ஊர் மாதிரி இங்கே நம்ம டிஃபன் ஐட்டம்லாம் கிடைக்காது. இதுதான் வந்து ஸ்டாண்டர்டாக பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஆனால் ப்ரோட்டீனுக்கு ஒரு ஆம்லேட் இருக்கும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள்டு எக்கு இல்லை அந்த ஆம்லேட் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, மிருத்துனோட தமிழ் ஸ்கூலோட ஹோம்ஒர்க் தான். ஆக்சுவலி நான் ஓரல் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறதுக்கு மறந்துட்டேன் முன்னாடியே. நாங்கள் வந்து மண்டே தான் கிளம்புனோம், அதனால் அன்றைக்கி டைமே இல்லை. ஸோ நாங்கள் டியூஸ்டேக்குள்ளே சப்மிட் பண்ணியானோம். அதனால் மிருத்துனை உட்கார வச்சு நான் ஓரல் படிக்க வச்சு மேம்க்கு அனுப்புறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நம்ம காரில் போயிட்டு mall of Americaக்கு கிளம்பியாச்சு.
Day 2.
Yeah. Day two. Hi.
Hi.
And we up again, we have something for us. And we have someone could give the paper for us. A daddy. Now we going to some little oats. Mall of America.
Mall of America எங்க போறோம்?
Nickelodeon.
Nickelodeon.
Yes. Good. And I said my brother, good job, Anna. Good job. Good job, Anna.
அவர் ஒரு தனியா ஒரு vlog பண்ணின்னு இருக்காரு. Vlogக்குள்ள vlog ரயாந்து.
இந்த பில்டிங் ஃபுல்லாக அந்த எண்டுல இருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக பார்க்கிங், ஈஸ்ட் பார்க்கிங்.
And then one we should go.
நம்ம விட்டது வந்து open parking. Mall of America. So இன்றைக்கி vlogல பார்த்தீங்கன்னா நம்ம மால்குள்ளே போயிட்டு நிக்கலோடியன்ன்ற ஒரு தீம் பார்க்கை தான் வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்க போகிறோம். எந்த மாதிரி ரைட்ஸ் எல்லாம் வந்து இன்டோரில் வச்சுருக்காங்கன்றதை சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஹாய் சொல்லுங்க.
Hello, welcome to Mall of America's part 2.
Part 2 video.
இது செம பெருசா இருக்கு.
இந்த மாலா ஏன் மிருத்துன் செம பெருசா இருக்கு? உள்ள என்ன பார்த்த? என்ன பார்த்த உள்ள?
இங்கே நில்லு, இங்கே நில்லு.
theme park இருக்கு. என்னென்ன இருக்கு?
நான் நிக்கலோடியன் உள்ள போகும்போது எல்லாமே இருந்தது. ஒன்று வந்து செம பெருசா இருந்தது.
ஆ
லைக் அங்கே வரைக்கும் போகுது, அங்கே கீழே வரைக்கும் போகுது.
ஆ
பீப்புள் இருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ளை பண்ணுற மாதிரி, கிளைட் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி போயின்னு இருக்கும்.
சூப்பராக இருந்துச்சுல?
அதில் போக போகிறேன்.
நேற்று அக்வாரியம் ஃப்ளைஓவர் அமெரிக்கா, அப்புறம் வந்து ஒரு 5D experience பார்த்தோம். இன்னைக்கு ஃபுல்லாக வந்து theme park தான், ஃபுல்லாக ரைட்ஸ் தான்.
நான் அதில் போக போகிறேன். ஏன்னா வீடியோ இது நான் மேபி ஹாய் சொல்லுவேன், மேபி.
ஓகே சரி, நெக்கலோடியன் போயிட்டு கண்டினியூ பண்ண. மார்னிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு உடனே கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் போயிருந்தது வந்து லாங் வீக்கெண்ட் டைம்ன்றதுனால மால்மே வந்து சீக்கிரமாக வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஈவினிங் வந்து. ஸோ 5 o'clockோட mall க்ளோஸ் ஆகிடும். அதனால் நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம். ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே நம்ம வந்து மால்லேயே தான் எல்லாமே வந்து சாப்பாடு எல்லாமே வந்து பண்ண போகிறோம். ஆஃப்டர்நூனும் லன்ச் எல்லாமே வந்து இங்கே தான். ஸோ நம்ம தீம் பார்க்லேயும் வந்து எவ்வளோ நேரம் ஆகுன்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் சீக்கிரமாக ஒரு 9:30 10க்குள்ளேயே வந்து மால்குள்ளே வந்துட்டோம். ஸோ பாருங்கள், mall அப்பயுமே வந்து கொஞ்சம் லைட்டாக கூட்டம் இருக்க தான் செய்யுது. பட் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கிறிஸ்மஸ் டைமு, நியூ இயர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வீட்டில் தான் வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ நம்மள மாதிரி இருக்கிறவங்களாம் தான் வந்து இங்கே டூரிஸ்ட்டாக வருவாங்க. ஸோ இந்த thanks கிவிங்லலாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து இந்த ஃப்ளாரிடா அந்த மாதிரி இடத்துக்கு தான் போவாங்க. ஸோ அது வந்து அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே வந்து ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து போகணுன்னா முன்னாடியே வந்து டிக்கெட்ஸு, ஏர் டிக்கெட்ஸ்லேருந்து டிஸ்னி டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து தீம் பார்க்குள்ளே வந்தாச்சு, நிக்கலோடியன் theme park. ஸோ ஒவ்வொரு ரைடாக வந்து நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டான ரைடு தான், கரோசல். ஸோ அதில் போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரைடு போயிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். ஏன்னா அதில் தான் வந்து நிறைய பேர் உட்காந்துட்டு போவாங்க. ஸோ நம்ம சீக்கிரமாகவே வந்து உள்ளே போயிட்டு உட்காந்துடலாம், அதனால தான்.
ஒரு டாலி.
இந்த கரோசல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுமே வந்து உட்காந்துட்டு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே அந்த ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸு கிட்ஸ் ரெண்டு பேருமே வந்து இந்த கரோசலில் உட்காந்துட்டு போகலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ அதனால் நானும் ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே வந்து பசங்க கூட உட்காந்துட்டு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், அது கிறிஸ்மஸ் டைம்ன்றதுனால ஒருத்தவங்க அழகாக சாண்டா கிளாஸோட ட்ரெஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள், பசங்களுக்கு வந்து விளையாட்டு காட்டுறதுக்காக. ஸோ ரேயான் வந்து பார்த்துட்டு நிஜமாவே வந்து சாண்டா கிளாஸ் வந்து அவங்கள தூக்கி வச்சிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் வந்து அவங்க ரொம்ப அழகாக ஃபோட்டோக்கும் வந்து நம்மளை வந்து அலோவ் பண்ணிவிட்டு போஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ மிருத்துன் சொன்ன ரைடு வந்து இதுதான். இது வந்து நிஞ்சா டர்ட்டில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். mall ஹைட்டுக்கு அந்த ரூஃப் ஹைட் வரைக்கும் மேலே போயிட்டு கீழே வரும். ஸோ அது வந்து ரொம்பவே வந்து த்ரில்லாக தான் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேயான் அலோடு கிடையாது. அதனால் மிருத்துனும் அவங்க அப்பாவும் வந்து மட்டும் போயிருந்தாங்க. ஸோ பாருங்கள், இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படியே வந்து மேலே அந்த ரூஃப் வரைக்கும் போயிட்டு அப்படியே வரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ரைடு. அப்படியே கிளைடிங்காக இருந்துச்சு. ஸோ நம்ம வேணும்னா அந்த விங்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அசைச்சிக்கலாம். பட் நான்லாம் வந்து அசைக்கவே இல்லைங்க. ஏன்னா இப்படி கிளம்பும் போது ஜாலியாக தான் இருந்துச்சு. மேலே போயிட்டு திருப்பி கீழே இறங்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா தனியாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருந்தது. ரேயான் வேறு பார்த்தீங்கன்னா அவனால் போக முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுவ ஆரம்பிச்சிட்டான். அதனால் அவனை வந்து நான் டைவர்ட் பண்ணி வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கொஞ்ச நேரம் அங்கே உட்கார வச்சுட்டு வேறு ரைட்ஸ் எல்லாம் வந்து காட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேயான் போகிற மாதிரி இருக்க ரைடு மட்டும் ஒரு 2-3 போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து பெரிய ரைடு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ரைட்ஸ் எல்லாம் வந்து அவனை ரைட் பண்ண வச்சுருந்தோம். இது வந்து கோ கார்ட் மாதிரி தான், நம்மளுமே வந்து உட்காந்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் இந்த ரோலர் கோஸ்டருமே வந்து நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலி வீடியோஸ் வந்து எடுக்க முடியாது நான் ரைடு போகும்போது. ஸோ அதனால் நான் வந்து காட்டியிருக்கேன். அந்த ரைடில் வந்து அந்த ஆரஞ்சு கலர் ரைடில் ரேயானுமே வந்தான். அதே மாதிரி இந்த ரைட்லேயுமே வந்து ரேயான் வந்தான். ஸோ இது பார்த்திங்கன்னா தண்ணிலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம அவுடோர் தீம் பார்க்ஸில் தான் இந்த மாதிரி ரைடெல்லாம் வந்து நம்ம பார்ப்போமே. பட் இன்டோர்லேயுமே வந்து இவ்வளோ சூப்பராக வந்து பில்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு இன்டோர் தீம் பார்க்கில் இருக்கோன்றதே வந்து ஃபீல் ஆகாத அளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப செமையாக இருந்துச்சு. இந்த ரைட் பார்த்திங்கன்னா ரொம்ப த்ரில்லாகவே இருந்துச்சு. போட் வந்து எப்போ வேணாலும் போயிட்டு அந்த தண்ணியில் விழும் அப்படின்ற மாதிரியே நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு வாட்டியும் வந்து அது கொஞ்சம் ஷார்ட்டாக போச்சு, அதுக்கு மாதிரியே இருந்துட்டு இருந்தது. லாஸ்ட்டாக வந்து தான் இந்த மாதிரி பெருசாக வந்து கீழே விழும்.
ஸோ ரொம்பவே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பசங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி ரைட்ஸுமே நிறையா இருக்குது. ஸோ சின்ன கிட்ஸு ரயான் மாதிரி அளவில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. இந்த பாருங்க, இது எல்லாமே வந்து இவங்க எல்லாருமே வந்து ரைட் பண்ணலாம். நம்மளுமே வந்து கூட உட்காந்துட்டு அவங்க கூட ரைட் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நானுமே வந்து அவங்க கூட உட்காந்துருக்கேன் பாருங்கள்.
உனக்கு தான் க்ளோஸ்அப் வச்சிருக்கேன், உனக்கு தான் க்ளோஸ்அப் வச்சிருக்கேன்.
ஸோ இந்த பனானா ஸ்விங் வந்து ஜாலியாக வந்து போச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு குட்டி ரைடு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இந்த பேராஷூட் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருந்துச்சு. பபுள் கப்பீஸ் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள், கப்பி பப்ளர் அப்படின்ட்டு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இது கூட பசங்க கூட நம்மளும் உட்காந்துட்டு போகலாம், அந்த மாதிரி தான் பெரியவங்களும் உட்கார்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். இது வந்து பாருங்கள், ஃப்ளை வித் அப்பா அப்படின்னு போட்டிருக்கு. அந்த அவதார் மூவியில் வந்து ஒரு அனிமல் ஒன்று வரும். ஸோ அந்த அவதார்னால் நான் சொல்கிறது வந்து இது கிட்ஸ் மூவி அவதார். அதில் ஒரு அனிமல் ஒன்று வரும். அந்த அனிமல் பேஸ் பண்ண மாதிரி இந்த ரைடு இருந்துச்சு. ஸோ இந்த ரைடில் அந்த அனிமல் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு நாப் இருக்கும். ஸோ அதை நம்ம அப் டவுன் பண்ணோன்னா அந்த நாப் வந்து மேலே கீழே வந்து நம்மளை ஸ்விங் பண்ணும், மேலே போகிறதுக்கு கீழே வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி மிருத்துன் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ நானும் மிருத்துனும் இது போயிருந்தோம். ஸோ ரயானுக்கு பார்த்தீங்கன்னா அவன் சைஸுக்கு குட்டி குட்டி கார்லாம் இருந்துச்சு. ஸோ அவன் தனியாக சோலோவாக ரைட் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ரயானை கொஞ்ச நேரம் வந்து விளையாட விட்டுருந்தோம். அவன் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தான். பசங்களுக்கு சொல்லவே வேணாம், கார்னாலே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா பசங்க கூட சேர்ந்து கார் ஓட்டுறதுலாம் வந்து சொல்ல ரொம்பவே வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் இந்த டர்ட்டில் ரைடு பார்த்திங்கன்னா நானும் மிருத்துனும் செகண்ட் ரவுண்டு போயிருந்தோம். ஆக்சுவலி மிருத்துனுக்கு செகண்ட் ரவுண்டு, எனக்கு ஃபஸ்ட் ரவுண்டு. ஏன்னா நான் போகலை இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து மிருத்துன் வந்து அவங்க டேடி கூட போனாங்க. நான் வந்து ரயானை வச்சிட்டு இருந்தேன். இப்போ ரயான் அவர் வச்சிட்ருக்காரு, நான் வந்து இந்த டர்ட்டில் ஏறி இருக்கேன். கொஞ்சம் படபடப்பாக தான் இருந்துச்சு. பட் எப்படியோ வந்து அந்த ரைடு போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே மாலோட மேல் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக டைனிங் ரெஸ்டாரண்ட்டு தான் ஃபுல்லாக. இது எங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன வேணால் எங்கே வேணாலும் போய்க்கலாம். பாண்டா எக்ஸ்பிரஸ், சிப்போட்லே இருக்குது. இதெல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பிட்றது தான். பஃபலோ விங்ஸு, பாண்டா எக்ஸ்ப்ரெஸ்ஸு, அப்புறம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எது பிடிக்குமோ நம்ம அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்லுமே பார்த்திங்களா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ உள்ளே பார்க்குறதுக்குமே ரொம்ப ராயலாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபுட் கோர்ட்டை அந்த மாதிரி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம்.
இந்த ஃபுட் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸுமே இருந்துச்சு. டெசர்ட், கேண்டி, மில்க் ஷேக்ஸ்க்காகவே இந்த இடம் வச்சுருந்தா பாருங்கள். இந்த ஷாப் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் நான் உள்ளெல்லாம் போயிட்டு சாப்பிடல. பார்க்கும் போதே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அந்த ஆம்பியன்ஸே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து இப்போ ஃபுட் கோர்ட்டில் வேறு ஏதாவது ஃபுட்டு வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஸோ தாய் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து பாண்டா எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு. பட் இந்த ஃபுட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டு பக்கத்தில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நிறைய டைம் வந்து நான் அந்த தாய் கறி அதெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் வீடியோலலாம். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நின்று பார்த்துட்டு இருந்தேன். அங்கேருந்து அவங்க வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு சிக்கன் அந்த ஃப்ரையெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நானும் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தப்ப நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து லஞ்ச் வாங்கிக்கலாம், எப்பயுமே வந்து நம்ம பாண்டா எக்ஸ்பிரஸ் பண்ணி சாப்பிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி வந்து தாய் கிச்சனில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து பிடிக்கல. ஆக்சுவலி ஒரு சில சிக்கன் வந்து எனக்கு பிடிக்கல, அவ்வளோவா டேஸ்ட் எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகலை. அதே மாதிரி பாண்டா எக்ஸ்பிரஸ் அளவுக்கு டேஸ்ட்டுமே வந்து இல்லை, ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. பட் பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். நாங்கள் சாப்பிட்ட அந்த ஆரஞ்ச் சிக்கன் அந்த மாதிரிலாம் வந்து நல்லா இருந்துச்சு. பட் அது வரைக்கும் ஓகே, பசங்க சாப்பிட்டாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரைஸ் வெரைட்டி தான். இப்போ வந்து நம்ம கிஃப்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த mall ல வந்து கிஃப்ட் ஷாப்புக்காக வந்திருக்கோம். இது பார்க்குறதுக்கு நம்ம ஊர் கவுனி அரிசி மாதிரியே இருக்குது பாருங்கள். வந்து வைல்டு ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. 8 அவுன்ஸே வந்து $9 போட்டிருக்காங்க. செம காஸ்ட்லியாக இருக்குது. பட் இதை வந்து எப்படி குக் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்றதுலாம் நம்மளுக்கு தெரியலை. ஸோ இந்த கிஃப்ட் ஷாப்பில் வந்து நம்ம மேக்னெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ மினசோட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூமே வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய வந்து அங்கே ஜூ ரிலேட்டடாக நிறையா வச்சுருந்தாங்க. அனிமல்ஸ் ரிலேட்டடாக நிறையா சாவினியர்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து மினசோட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும், அதுக்கப்புறம் mall ஆஃப் அமெரிக்கான்னு ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் வாங்கிக்கிட்டேன். ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து பதிவு பண்ணிடலாம், நம்ம வந்து மினசோட்டாவில் காலை வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த சைடு வேணாலும் போய்க்கலாம், எந்த ரைடு போக போகிறோன்றதை பொறுத்து. ஸோ ஒரு சில ரைட்ஸ் மட்டும் நாங்கள் விட்டு வச்சுருந்தோம். ஒரு 1 or 2 rights. பெரிய பெரிய ரோலர் கோஸ்டர்லாம் வந்து நாங்கள் போகவே இல்லை. ஏன்னா அது பயங்கரமாக 360லாம் போச்சு. அதனால் அது வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போகலை. ஸோ இந்த ஜெயண்ட் வீல் வந்து விட்டு வச்சுருந்தோம், லாஸ்ட்டாக வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஜெயண்ட் வீல் தான் வந்து போக போகிறோம்.
மெயினாக இந்த ரைடை பார்த்த உடனேவே நான் முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக வந்து இந்த ரைடு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ரோலர் கோஸ்டர் மாதிரி கூட இல்லை, ஒரு 6 பேரும் என்னமோ தான் அந்த இது கார்லேயே வந்து உட்காந்துருப்பாங்க. அது மட்டும்தான் வந்து போகுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 90 டிகிரி போயிட்டு அப்படியே இறங்குது. அது அதுக்கு மேலே இருக்கும். ஸோ ஜஸ்ட் போகவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த ஜாயிண்ட் வீலுக்கு தான் வந்திருக்கோம். இது ஈவினிங் ஆயிடுச்சு, கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிச்சுன்றதுனால அதில் லைட்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஜாயிண்ட் வீலில் வந்து ஏறியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஜாயிண்ட் வீலு, ஸ்விங்கு, அப்புறம் வந்து அந்த கரோசல், இதெல்லாமே வந்து நம்ம சின்ன வயசில் போயிருப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பசங்க கூட சேர்ந்து போகும்போது அதுவுமே வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்குது. ஸோ நம்மளுக்குமே வந்து இது சின்ன வயசுலேருந்தே இந்த கேம்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும் இல்லையா? நம்ம யூஸ்வலாக வந்து இப்போ பீச் அந்த மாதிரிலாம் போகும்போது யாருக்கெல்லாம் நீங்கள்லாம் வந்து சைல்ட்ஹுட்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. நான்லாம் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது தெருவில் வந்து இந்த ராட்டனம்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்போ இருந்து 1 or 2 rupees கொடுத்தாலே நம்மளுக்கு வந்து அந்த ராட்டினத்தில் உட்கார வச்சு சுற்ற வைப்பாங்க. இதெல்லாம் வந்து நான் ரொம்ப சின்ன வயசில் சொல்கிறேன். நான் ஒரு 4-5 வயசு இருக்கிற டைமில் ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த வண்டி வந்தாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்து எதுவுமே அந்த மாதிரிலாம் கிடையாது பசங்களுக்கு. இந்த மாதிரி எங்கேயாவது theme park லாம் கூட்டிகிட்டு வந்தால் தான் வந்து.
ரேயா, எங்க போறோம்? குட்டி கார் ரேஸ் போறோமா?
ஹஸ்பண்ட் வந்து வேறு ஒரு ரைடுக்கு வந்து மிருத்துனை கூப்பிட்டு போயிருக்காரு. அது வந்து கொஞ்சம் த்ரில்லான ரைடு. ஸோ நானும் ரயானும் பார்த்திங்கன்னா இந்த குட்டி கார் இருக்குது பார்த்திங்களா, அதில் உட்காந்து போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த ரைடை முடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ப்ளே ஏரியா இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு டைம் சொல்லுவாங்க, அந்த ஒரு half an hour or 20 minutes எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டைம் வரைக்கும் நம்ம இந்த ப்ளே ஏரியா மாதிரி இருக்கிற இடத்துல வந்து விளையாடிக்கலாம். ஸோ பசங்களுக்கு அடிபடாத மாதிரி ரொம்பவே சேஃபாக அப்படி தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம மேலே வந்து மினசோட்டா அந்த மேக்னெட் வந்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் mall ஆஃப் அமெரிக்காவுக்கு வாங்குறதுக்காக ஒரு மேக்னெட் பார்த்துட்ருக்கோம். Mall of America வெளியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார் இருக்கும். ஸோ அதை வச்சிருக்க மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு மேக்னெட்டாக வாங்கிட்டு இப்போ நம்ம நிக்கலோடியன்லேருந்து கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டார் பக்ஸ் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி தேர்ஸ்டியாக ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ பக்கத்துலேயே போயிட்டு அங்கே கொஞ்சம் அந்த காஃபி அதெல்லாம் வந்து குடிச்சிட்டு ராஸ்பெரியில் ஒரு ட்ரிங்க் வாங்கியிருந்தேன் மிருத்துன்னு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து சம்டைம்ஸ் அந்த சீசனலாக வந்து வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் தான். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி 5 o'clock வந்து mall க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் கரெக்டாக நம்ம வந்து இன்றைக்கி சீக்கிரமாக போயிட்டு ரூமில் வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த mall of Americaல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு மெட்ரோ எல்லாமே வந்து இருக்குது. ஒரு ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா, இந்த பார்க்கிங்லேருந்து நம்மளை வந்து ஏர்போர்ட்டில் அது போகிற வரைக்கும் அந்த ட்ரெயின் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் வேறு இருக்குது நம்மளுக்கு ஆப்ஷன்ஸு. பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்னோ தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ட்ரிப்பு போனோன்னா என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் தான் வந்து பண்ணி ஆகணும். திரும்பி ஹோட்டலுக்கு வந்து ரிட்டர்ன் வந்தாச்சு. கொஞ்ச நேரம் வந்து அங்கே கேம்ப் ஃபயர் இருந்தது வெளியில். ஸோ கொஞ்ச நேரம் அங்கே நின்று நாங்கள் வந்து கேம்ப் ஃபயரில் கொஞ்ச நேரம் கையெல்லாம் வந்து காட்டிட்டு, இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லே இந்த லாஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ்லாம் இருந்துச்சு. நாங்கள் முன்னாடி நாள் வந்து அதெல்லாம் வந்து பார்க்கல, ஏன்னா சுத்தமாக டைமே இல்லை. நாங்கள் வந்து அவசரமாக வந்து அப்படியே mall போயிட்டு அங்கே அப்படியே விளையாடிட்டு நெக்ஸ்ட் டே வந்து காலையிலே கிளம்பி போயிட்டோம். ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சுற்றியே பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல கிட்ஸ் விளையாடுறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் இது வச்சுருக்காங்க. இதுக்கெலாம் வந்து டைமிங்ஸ் கூட இருக்கலாம், பட் எங்களுக்கு தெரியல. நாங்கள் சும்மா ஜஸ்ட் போய் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அங்கே பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஃபி மிஷின், இதுலேயே வந்து எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்களேன். அந்த காஃபி வெரைட்டி, அதுக்கப்புறம் அந்த க்ரீமர் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ யாருக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த காஃபி மிஷினில் வந்து வச்சு காஃபி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி சுகரு, ப்ரௌன் சுகரு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ சம்டைம்ஸ் யாருக்காவது நைட்லலாம் காஃபி குடிப்பாங்க, அந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல அவங்களே வந்து காஃபி ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம ரூம்லேருந்து எழுந்து வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், ஒரு குட்டியாக ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் வந்து ஒரு மஃபின் எடுத்து வச்சுருக்கேன், வால்நட் போட்டது. அதுக்கப்புறம் ஒரு பீனட் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட் வந்து டோஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ளே வச்சுருக்கேன். இங்கே ஃப்ரெஷ் ப்ரெட் இருக்கும், சில பேருக்கு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு டோஸ்ட் பண்ண பிடிக்கும். அதனால் நான் டோஸ்டரில் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்வீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா வீட் பேட்டர் மாதிரி தான். ஸோ வந்து மைதா அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாஃபிள்காகவே ஒரு மாவு ரெடி பண்ணி கப் கப்பாக வச்சுருக்காங்க. ஸோ யார் வந்து இப்போ வேணுமோ அவங்க வந்து அந்த மாவை எடுத்து இந்த மாதிரி அழகாக அங்கே லைவாக நம்மளே ஊற்றி சூடாக வந்து எடுத்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கரெக்டாக அந்த கப்பில் இருக்க மாவு பார்த்திங்கன்னா அந்த 4 கப்பில் வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டு இந்த மாதிரி டேர்ன் பண்ணிடணும். டேர்ன் பண்ணிட்டோன்னா அது அழகாக ரெடி ஆகிடும். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த வாஃபிள்ஸ் வந்து ரெடி பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து என்னென்ன டாப்பிங்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். இதில் வந்து சாக்லேட் சிரப் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, அந்த மாதிரி ஹனி இருக்குது, அந்த மாதிரி எது வேணாலும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மேப்பிள் சிரப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் வாஃபிள்ஸ்க்கு. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா அதே கார்ன்ஃப்ளேக்ஸ் தான், அந்த சீரியோஸ்னு இருக்கும் இல்லையா, ஸோ அதை போட்டு சாப்பிட்டாங்க. ஆக்சுவலி நாங்கள் லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து காரில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.